எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, E K S Ilango அவர்கள் வந்து இன்னைக்கு இறந்தது அவங்களோட குடும்பத்திற்கும் அவங்களோட தொண்டருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதியில் மக்களுக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பீடுன்னு சொல்லணும். அவர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து அவருக்கு இரங்கல் செய்து நேரில் சென்று அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்மளோட சார்பில் அவருக்கு வந்து இரங்கல் செய்தியை தெரிவிச்சுக்கலாம்னு சொல்லிக்கலாம். இவர் குடும்பத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியல் ஈடுபாடோட தான் இருந்தாங்க. பெரியார் குடும்பத்தை சார்ந்தவருங்க இவங்க. இவங்க ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை நினைக்கிறேன். அவங்க பெரியார் குடும்பத்தை சேர்ந்தவர் இவர் இளங்கோ அவர்கள். முழுக்க முழுக்க அரசியல் க பலம் அரசியல்வாதியாக தான் இருந்தார் முழுக்க முழுக்க அப்படின்னு தான் சொல்ல வரணும். இவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட வந்து எட்டு முறை வந்து போட்டிட்டு இருக்காரு. அஞ்சு முறை வந்து பாராளுமன்றத்துக்கு போட்டிட்டு இருக்காரு. மூணு முறை வந்து சட்டமன்றத்துக்கு போட்டிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு முறை வந்து சட்டமன்றத்துல இருந்து வெற்றி பெற்றாரு. ஒரு முறை வந்து இடைத்தேர்தலை சேர்த்து தான் ரெண்டு முறை, ஒரு முறை வந்து இடைத்தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. வெற்றி பெற்றது தான் இப்ப சமீபத்துல வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று இணையமைச்சராக கூட அமைந்திருக்காரு. ஜவுளித்துறையில வந்து இணையமைச்சராக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து மக்களுக்கான பணிகள் வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. இதுதான் வந்து அவரோட அரசியலுக்கான வெற்றி. தோல்வின்றது வந்து நிறைய வந்திருக்கு. வெற்றி பெற்றதோட தோல்வி வந்து அதிகமா இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்தாம மக்களுக்கான பணியை வந்து நான் செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல இருந்திருக்காரு. எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு அரசியல்வாதியாக தான் இருந்திருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்தது மிகப்பெரிய ஒரு துயரம் அப்படின்னு தான் சொல்ல வரணும். இவர் வந்து இதுக்கு முன்னாடி காலகட்டத்துல எந்த கட்சியில் இருந்தாரு, எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து Congress ல தான் இருந்தாரு. Congress ல இருந்து வெற்றி பெற்று வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு. அந்த காலகட்டத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து இறக்கும் போது ஜானகி அம்மா கூட இவங்க வந்து பயணிக்கிறாங்க. ஆனா பட் வந்து Congress தலைமையில வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி நோக்கத்துல இருக்கிறாங்க. சிவாஜி அவர்களோடு கூட வந்து நண்பரா இருக்கிறனால இவங்களோட நட்புனால வந்து என்ன பண்றாங்கன்னா இவரும் வந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் ஈரோட்ல வந்து ஒரு பவானியில வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. போட்டியிட்டு வந்து தோல்வியை தள்ள தழுவுறாரு. போட்டியை வந்து தோல்வியை தழுவுனதுக்கு அப்புறம் அந்த கட்சியில இருந்து திரும்ப விலகி திரும்ப Congress க்கு வராரு. Congress தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா போராட்டங்கள் பல கட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சாரு. ரெண்டு முறை வந்து தமிழகத்தோட Congress ஓட கட்சியோட தலைவராக இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தால தான் மற்ற இடத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து பார்த்தோன்னா போட்டிட்டு இருக்கு. நாம மற்ற தொகுதியில இருந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை போட்டியிட்டு போட்டியை வந்து தோல்வியை தான் தழுவினாரு. இந்த தான் அவரோட அரசியல் வாழ்க்கை. ஆனா வந்து ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதியில வந்து போட்டியிட்டது வந்து அவரோட மகன் வந்து இறந்ததுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்றதுக்கான காரணங்கள் என்னன்னா, இவர் வந்து வெற்றி பெற மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கட்சி சார்பிலே நிறைய உட்கட்சி பூசு பூசெல்லாம் நடந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள்ல ப்ரெஷர்லாம் கொடுத்து நிற்கக்கூடாது அப்படின்னாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பக்கம் வந்து என்னன்னா அவரோட மகன் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதை வச்சு இவர் வந்து வெற்றி பெற்றுவார், நடந்த ஓட்டு வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. ஆனால் பட் வந்து இவரோட இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தோல்வியை தழுவி இருக்காரு, அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவை எதிர்த்து பேசின ஒரு Congress தலைவர் தான் சொல்லணும். இவர் எது இருந்தாலும் உண்மையை உடைச்சு பேசிடுவாரு, அந்த மாதிரி தான் பேசுவார். ஒரு சில இடத்துல மக்களுக்கு வந்து அந்த இடத்துல பிடிக்காது, அந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்தார். நம்மளோட விஜயகாந்த் அவர்களுக்கு கூட சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரை பத்தி பேசுனதுக்கு, எதிர்த்து பேசுனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்வீட் கொடுத்து சந்திப்பு ஸ்வீட் கொடுத்து பேசி கொண்டாடினவர் ஒரு மனிதர் தான் சொல்றது இளங்கோ அவர்கள். அதுக்கப்புறம் வந்து திமுக கூட்டணியில் வந்து அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கு. அது வந்து அடுத்த கட்ட விஷயம். இதெல்லாம் நடந்தது யாரே இளங்கோ அவர்கள் வந்து காலகட்டத்தில் வந்து நடந்த விஷயங்கள். இவரே வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து வெற்றி பெற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கட்சி சார்பிலே நிறைய இது பண்ணாங்க. இதுக்கப்புறம் வந்து திமுகவோட நம்மளோட முதலமைச்சர் இருக்காரு இல்லையா, இப்போ தற்போது முதலமைச்சர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அவரோட பலத்தை வந்து எப்படின்னு காட்டணும். ஏன்னா வந்து எந்த கட்சி வேட்பாளர் நின்னாலும் வெற்றி பெறணும், அந்த அளவுக்கு வந்து மெஜாரிட்டியான மக்கள் பணியை வந்து நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை வந்து பயன்படுத்தி வந்து வெற்றி பெற்றாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய மக்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு food, T V show, cinema show, அந்த மாதிரி வந்து நிறைய ஷோகளாக போட்டு மற்ற வேட்பாளர் வந்து வேட்பாளர் மக்களை வந்து சந்திக்க போகணும்னா அந்த இடத்துல வந்து மக்களே இருக்கக்கூடாது. எல்லா மக்களையும் காலையிலே ஆறு மணிக்கு வண்டி ஏறு, சாயந்தரம் இருந்து விட்டுறேன் அப்படின்ற மாதிரி காலகட்டத்தில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டாங்க. ஆனால் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை வருஷமா வந்து அவரோட பணிகளை வந்து செய்ய முடிஞ்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியல. வெற்றி பெற்ற உடனே அவருக்கு வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு நுரையீரலாக பாதிக்கப்பட்டு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு தீவிர சிகிச்சையில் இருந்தார். இளங்கோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பாதிப்பு ஏற்பட்டுச்சு. கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு அவங்க வந்து நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில தான் இருந்துச்சு. தொடர்ந்து அவங்க வந்து கண்காணிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் நிலைக்கு வந்தார். வந்துட்டு அவரோட உடல்நிலை வந்து தொடர்ந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டே தான் இருந்தாங்க. கண்காணிச்சுட்டுனா அவனை வந்து மக்கள் பணியை வந்து செய்ய முடியல, அவர் வந்து அவரோட உடலத்தை பார்க்க முடியல. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நுரையீரல் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் காலகட்டத்தில் வந்து அரசியல் அரசியல் போனால் வந்து பிபி இந்த சுகர்லாம் ஜாஸ்தி ஆகிட்டு அவர் வந்து ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்தார். மக்கள் பணி செய்ய முடியாம. ஆனால் பட் வந்து ஒரு இத்தனை முறை ட்ரை கஷ்டப்பட்டு ஒரு வேட்பாளர் நின்று மக்கள் பணியை செஞ்சதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியோட இறந்துட்டாருன்றத ஒரு விஷயம். ஆனால் பட் வந்து மக்கள் பணியை முழுசாக செய்ய முடியலன்றது ஒரு வருத்தம் தான். ஆனால் பட் வந்து அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு எத்தனையோ முறை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கலாம், எத்தனையோ ஒரு இணையமைச்சர் ஆகிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் மட்டும் வந்து மக்கள் வந்து அவங்களோட வந்து இதுக்கு ஏற்கல அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஒரு சில டைம்ல ஏற்றுக்கினாங்க, ஒரு சில இடத்துல வந்து அவர்கள் வந்து முழுமையை ஏற்றுக்கல அப்படின்றது என்னோட கருத்து. கண்டிப்பாக வந்து அவர் ஆன்ம சாந்தி இருவடையட்டும். ஆனால் பட் வந்து எல்லா கட்சிகளும் எதிர்த்து பேசினாரு, கூட்டணி இருக்கும்போது சாதகமாக பேசுவார், வெளியில போகும்போது எதிர்த்து பேசினாரு ஒரு நபர் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். மூத்த தலைவர் இறந்தது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தோட தான் வந்து பார்த்தோன்னா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற மக்கள் வந்து பார்த்தோன்னா வேதனையோட தான் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளும் அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இவர் இறுதி சடங்கு வந்து நாளைக்கு வந்து நடக்கும் அப்படின்றது வந்து அவங்க ஆஃபீஸில் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.